ஞானச்ரு என்கிற ஒரு அரசன் அரண்மனையின் மேல் மாடியில் ஓய்வாக உலவிக் கொண்டிருக்கிறான். அவனுடைய புகழ் ஒளி வானம் முழுவதும் வியாபித்திருக்கிறது. அந்த நேரத்தில் சில அன்னப்பறவைகள் வான வீதியில் பறக்கின்றன. ஒரு அன்னப்பறவை இன்னொரு அன்னப்பறவையிடம் சொல்கிறது, ஞானஸ்ருதி அங்கே இருக்கிறான் மாடியில், அவன் அருகில் நீ பறக்காதே என்கிறது. அவன் அருகில் ஏன் பறக்கக்கூடாது என்று இன்னொரு அன்னப்பறவை கேட்கிறது. அவன் தன்னுடைய பெருமையினால் புகழ்வாய்ந்த பேரொளியை வானம் வரை வியாபிக்கச் செய்திருக்கிறான். நீ அவனுக்கு அருகில் பறந்தால் நீ அவனுக்கு அருகில் பறந்தால் அந்த ஒளியில் உன்னுடைய சிறகுகள் கரிந்து நீ இறந்து விடுவாய். அதனால் கொஞ்சம் தள்ளியே நாம் பறக்கலாம் என்று இந்த அன்னம் சொன்னது. உடனே அந்த அன்னம் ஏளனமாக சொல்கிறது, அப்படி என்ன பெரிய மனிதன் இவன்? ரைக்கிறவனை விட இவன் பெருங்கீர்த்தி உடையவனா? ரைக்கிறவனை விட இவன் பேராற்றல் பெற்ற முனிவனா? இவனை போய் பெருமையாக பேசுகிறாயே என்று சொல்லிக்கொண்டே பறக்கிறது. ஞானச்சுருதுவின் காதில் இது விழுகிறது. என்னை விட பெருமைக்குரியவன், என்னை விட பெரும் புகழுக்குரியவன் இங்கே இந்த மண்ணில் ஒருவன் இருக்கிறானா? யார் அந்த ரைக்கிறவன்? விசாரிக்க சொல்கிறான். வெகு தூரத்தில் ஒரு வண்டியின் கீழே அந்த ரைக்கிறவன் படுத்து கிடக்கிறான். தன்னிலும் மேலான ஒருவனை சந்திக்கிற பொழுது சில பரிசு பொருட்களோடு செல்ல வேண்டும் என்று நினைத்த அரசன் அழகிய தேரையும் பரிசு பொருள்களையும் அணிகலன்களையும் கொண்டு போய் அவன் முன்னாலே நிற்கிறான். சாந்தோக்கிய உபநிடத்தை படியுங்கள். அவன் முன்னாலே நிற்கிறான். ரைக்கிறவன் விழி திறந்து பார்த்தான். சூத்ரா, இவற்றை நீயே வைத்துக்கொள் என்றான். யாரை பார்த்து சூத்ரா என்றான்? அரசனை பார்த்து சூத்ரா என்கிறான். சத்திரியனை பார்த்து சூத்ரா என்கிறான். சூத்ரா நீயே வைத்துக்கொள் என்றான். சூத்ரா என்று ஏன் சொன்னான்? சுத் பிளஸ் த்ர பிரித்து பார்த்தால் சுக் என்றால் சோகம், த்ர என்றால் ஓடி வருதல். தன் சோகம் தாழாமல், தன் துயரம் தாழாமல் அதை நிவர்த்தி செய்வதற்காக ஓடி வருபவன் எவனோ அவன்தான் சூத்திரன். இது சாந்தோக்கிய உபநிடத்தில் நாம் காணுகிற விளக்கம். மற்றபடி இந்த சாதி குறித்து எந்த ஒன்றையும் நீங்கள் பார்க்கவே முடியாது. ஏன் வேதங்களை நீங்கள் படிக்க வேண்டும், உபநிடதங்களை படிக்க வேண்டும்?
ஈசாவாசியம் மகாத்மா காந்திக்கு மிகவும் பிடித்த உபநிடதம் அது. கடோபனிஷதம் விவேகானந்தர் எப்பொழுதும் ஆராதித்து ஆராதித்து போற்றி போற்றி பாராட்டி பேசிய உபநிடதம் அது. இந்த ஈசாவாசியத்தை நீங்கள் படியுங்கள், மிகச்சிறிய உபநிடதம் அது, கையடக்கமான உபநிடதம் அது. அந்த ஈசாவாசியத்தின் மூலம் என்ன நீங்கள் அறிந்து கொள்ள முடியும்? உதயநிதிக்கு தெரியுமா? திராவிட கும்பலுக்கு இவையெல்லாம் புரியுமா? ஈசாவாசியம் என்ன சொல்கிறது? தன்னலம் துற. மனித வாழ்வு மேன்மைப்பட வேண்டுமென்றால் தன்னலம் துற, பிறர் பொருளை மறந்தும் அபகரிக்காதே. இதைவிட ஒரு வாழ்வியல் பேருண்மை உங்களுக்கு வேண்டுமா? இந்த சனாதனம் அழிய வேண்டுமா? சனாதனம் என்பது என்ன? வாழ்வியல் நடைமுறை. வாழ்வியல் பேருண்மைகளை வகுத்து கொடுத்திருப்பதற்கு பெயர்தான் சனாதனம். அதை சொல்வதுதான் இந்து மதம். அதனாலேதான் பாரதி சனாதனம் வேறு இந்து மதம் வேறு என்று இப்பொழுது உங்களிடம் வாக்குகளை பெறுவதற்காக நாக்கு மாறி பேசுகிறார்கள். நாங்கள் இந்துக்களுக்கு எதிரி அல்ல, சனாதனத்தை தான் பேசுகிறோம். பாரதி தெளிவாக சொல்கிறான், சனாதனமாம் இந்து மதம். படித்து பாருங்கள். சனாதனம் வேறு, இந்து மதம் வேறு அல்ல, இரண்டும் ஒன்றின் இரண்டு பெயர்கள். இந்த சனாதனம் நான்கு வகுப்புகளை வைத்தது உண்மைதான். மீண்டும் பாரதியே இந்த சபைக்கு இழுக்கிறேன். அவனே சொல்கிறான், நாலு குலங்கள் வைத்தான், அதை நாசமுற புரிந்தார் மூட மனிதர். நாலு குலங்கள் வைத்தான், நாசமுற புரிந்தார் மூட மனிதர். அங்கே சாதி கிடையாது, தொழில் சார்ந்த நான்கு வகை பிரிவு. ஒரு பிராமணனுக்கு மகனாக பிறப்பதனாலேயே நீ பிராமணன் இல்லை என்று சுக்கிர நீதி பேசுகிறது, மறந்து விடாதீர்கள். ஒரு பிராமணனுக்கு மகனாக நீங்க பிறந்ததனாலேயே நீங்கள் பிராமணன் என்று பெருமை பாராட்ட முடியாது, சாந்தோக்கிய உபனிஷதம் பேசுகிறது, மறந்து விடாதீர்கள். இன்றைக்கு யாருமே பிராமணர்கள் இல்லை. பிராமணன் என்பவன் யார்? சுக்கிர நீதி அதற்கு ஒரு டெபனிஷன், ஒரு வரையறையே கொடுக்கிறது. ஞானம், தர்மம், புலனடக்கம், பணிவு, ஒழுக்கம், பிறர் நலம் மீது நாட்டம் ஆகிய நற்பண்புகளை கொண்டிருப்பவன்தான் பிராமணன்.
நீங்கள் தமிழ் இலக்கியத்தில் பார்த்தால் ஒரு இடத்தில் அந்தணன் என்றிருக்கும், ஒரு இடத்தில் வேதியன் என்றிருக்கும், ஒரு இடத்தில் பிராமணன் என்றிருக்கும், ஒரு இடத்தில் பார்ப்பான் என்றிருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? பார்ப்பான் என்று சொன்னாலே கெட்ட சொல் என்று நினைக்கிறீர்கள். சிலப்பதிகாரம் என்ன பேசுகிறது? பார்ப்பார் பசு, பார்ப்பார் அறவோர் பசு, பத்தினி பெண்டிர் மூத்தோர் குழவி என்று இவரை விட்டு தீத்திரத்தார் பக்கமே சேர்க என்று அக்னி தேவனுக்கு மதுரை எரிய மதுரையை எரிப்பதற்காக கண்ணகி கட்டளையிடுவதை இளங்கோவடிகள் சுட்டி காட்டுகிறார். பார்ப்பார் என்றால் வேறொன்றுமில்லை, நீங்கள் இருபிறப்பாளர்கள். பார்ப்பு என்று தமிழில் சொன்னால் நண்பர்களே இருபிறப்பு உடையது. பறவை, பார்ப்பு பறவை இருக்கிறதே, அந்த பறவை முதலில் முட்டையிடுகிறது. அது முட்டையாக வருவது ஒரு பிறப்பு. முட்டைக்குள்ளே இருந்து வெடித்து வெளியே வருகிறது குஞ்சு, மறுபிறப்பு. எனவே பார்ப்பு என்றால் இருபிறப்பாளர்கள். பூநூல் அணிந்து ஞானோபதேசத்தை பெறுவதற்கு முன்பு ஒரு பிறப்பு, பூநூல் அணிந்து ஞானத்தை பெறுவதற்கான வாழ்வை நடத்துவதற்கு வந்த பிறகு மறுபிறப்பு. எனவே நீங்கள் இருபிறப்பாளர்கள். புரிகிறதா? இதை சிலப்பதிகாரம் சொல்கிறது. மாமுது பார்ப்பான் மறைவழி காட்டிட தீவலம் வந்தார்கள் கண்ணகியும் கோவலனும் என்று சொன்னதனாலேயே இளங்கோ பார்ப்பன அடிமை. பெரியார் திருக்குறளையே ஏற்றுக்கொள்ளவில்லையே. உலகமறை என்று நாம் பேசுகிறோம், பொதுமறை என்று பேசுகிறோம். ஆனால் பெரியார் திருக்குறளையே ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் ஒரு இடத்தில் சொல்கிறார், கூட்டி கழித்து பார்த்தாலும் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறட்பாக்களில் முப்பது குறள்களைத்தான் என்னால் ஒப்புக்கொள்ள முடியும் என்கிறார்.